ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், பசுமையாகவும் இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்து பக்கம் விறகடுப்பில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாக்கு இன்றைக்கி வந்து காலேஜ் லீவு. பாப்பா காலையிலேருந்து சொல்லிட்டே இருந்தா, அம்மா விறகடுப்பில் சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு, என் பையனுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரி, இந்த பசுமையோட நம்மளும் சமையல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி லீவு அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா லேட்டாக தான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டாக ஒரு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா தோட்டத்து பக்கமே போனோம். இவங்களும் வியாபாரத்துக்கு போயிட்டு அப்போ தான் பார்த்தீங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்து தந்திருந்தாங்க. ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, இன்னும் மீன் கழுவிட்டு வந்தால் டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சரி மீன் அப்புறமா கழுவிக்கலாம். இந்த கிராமத்து சைட்லாம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புலாம் கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கழுவி பார்த்தீங்கன்னா போடுவாங்க. சரி இன்றைக்கி அதே மாதிரி செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து சாப்பாடு வடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பத்தை வச்சுட்டேன். அடுப்பத்தை வச்சுட்டு உடையுமே அதில் போட்டாச்சு. இன்றைக்கி சாப்பாடுமே மண்பானையில் தான் பார்த்தீங்கன்னா வடிக்க போகிறேன். வெயில் காலம் அப்படிங்கிறனால அடுப்பு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒலையும் அடுப்பில் வச்சுருந்தேன். தண்ணி பார்த்தீங்கன்னா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரிசியுமே போட்டேன். இது வரைக்கும் நல்லா தாங்க இருந்துச்சு. நல்லா உப்புலாம் போட்டுட்டு நல்லா வேகிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா வடிக்கும் போது ரொம்ப பயமாயிடுச்சு. மண்பானை அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா சூடு அதிகமாக இருந்துச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா பானையும் வெயிட்டாக இருக்கா, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நெருப்பாக இருக்கிறனால கொஞ்சம் வடிக்கிறதுக்கு கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வேக வச்சோடனே கீழே இறக்கி வச்சுட்டேன் பானையை. ஏன்னா வந்து அதுக்கு மேலே இருந்துலாம் அப்படி வடிச்சோன்னா செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பை வந்து கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த மூடி போட்டு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கல்லில் வந்து பார்த்தீங்கன்னா வடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பாவும் நானும் அப்படியே அதையும் சாப்பிட்டுட்டு சாப்பாடுமே வடித்து முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் சால்னாமே தாளிச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தோட்ட சைடு சமைக்கும் போது நம்ம உள்ளேயே எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா சமைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் அப்படி தான் பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு எல்லாமே உரிச்சு கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருளுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியுமே அரைச்சி வச்சுட்டேன். ஒரு பெரிய தாம்பழ தட்டில் நமக்கு தேவையான பொருள் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அப்படியே அந்த தட்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சுட்டு தட்டை மட்டும் கழுவிட்டோம் அப்படின்னா இதுலையுமே மண்ணாகாமல் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக மண்ணாக இருக்கனால நம்ம பொருளெல்லாம் அப்படியே வச்சோன்னா எல்லா பக்கம் ஒரே மண்ணாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியுமே காஞ்சிருச்சு. ஏற்கனவே நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன் குழம்பு ரெசிபி வந்து நான் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வந்து சீரகம், வெந்தயம் இதெல்லாமே போட்டுட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு இதையுமே சேர்த்துட்டு அரைச்சி வச்சிருக்க தக்காளி அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் இதெல்லாமே போட்டு அந்த தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வாசனையாக வந்து நம்மளுக்கு வந்து தெரியணும். உடனே நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா மீன் குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ருசி வராது. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்போது நம்ம புளியை வந்து கரைச்சி வடிகட்டி அதை ஊற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க புளியுமே அதில் ஊற்றிடலாம். இந்த டைமில் உப்பு உரப்பு எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம மீனில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்ப்போம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உப்பு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கழுவுறதுக்காக போயிட்டேன். பாப்பா வந்து இந்த மண்பானை ரொம்ப கறியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில்வர் பாத்திரத்தில் நம்ம வடிச்சு வச்ச சாப்பாட்டை வந்து மாற்ற சொல்லிட்டு போயிட்டேன். அவளுமே சால்னா கொதிக்கிறதையும் பார்த்துட்டு சாப்பாடுமே மாற்றி வச்சுட்டா. நான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கழுவுறதுக்காக போயிட்டேன். கிளிச்ச மீன் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு மீன்.
தலையும் வாலும் போட்டு பார்த்தீங்கன்னா, சால்னா வந்து வச்சாச்சு. ஒரு பத்து துண்டு இருந்துச்சு. அது வந்து பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் கழுவிட்டு அந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா, மீன் மசாலா எல்லாமே போட்டு பெரட்டி வச்சாச்சு. எப்பவுமே நான் குழம்பு செய்யும்போது பார்த்தீங்கன்னா, தலைக்கும் வாலும் அந்த மீனுக்குமே சேர்த்து தான் உப்பு, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டு பெரட்டி வைப்பேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதை செய்யலை. ஏன்னா கொஞ்ச நேரம் ஊறுனா தான் நல்லாயிருக்கும். வெறும் உப்பு மட்டும் போட்டுட்டு மீன் குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா, மீன் எல்லாமே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக வந்து மல்லி இலை போட்டு மீன் குழம்பையுமே இறக்கி வச்சாச்சு. நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. மண் சட்டியில் மீன் குழம்பு செய்யும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். மீன் குழம்பு கீழே இறக்கி வச்சவங்க கூட பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருந்துச்சு. சரி இதை வந்து ஒரு வாணல் மேலே வச்சுட்டு, ஏன்னா சட்டியோட இருந்தால் தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாணலை வச்சு உள்ளே எடுத்துகிட்டு போக சொல்லிட்டேன். இங்கே சாப்பாடு வச்சு வச்சோம்ல, அதையுமே எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சாச்சு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, நம்ம பிரட்டி வச்சிருக்க மீனையுமே தோசைக்கல் வச்சு அடுப்புலேயே பொரிச்சாச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி மண்பானை சமையல் இந்த இயற்கையோடு சமைக்கும் போது நமக்கு எவ்வளோதான் கவலைகள் இருந்தாலும், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை எது இருந்தாலுமே சரி, நமக்கு உணவு அல்லாஹ் நமக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்டு மனசு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். எனக்கு வந்து அப்படிதாங்க. நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி, நம்மளுக்கு இந்த மாதிரி எந்த சக்தி இல்லாத நேரத்தில் அல்லாஹ் வந்து இந்த உணவை கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுவுமே பார்த்திங்கன்னா வாழை இலையில தான் பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மீன் குழம்பு கொஞ்சம் காரமாக இருந்தனால தேங்காய் பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு. நல்லா வாழை இலையில சாப்பாடு போட்டு அதுக்கு மேலே நம்ம மீன் குழம்புல ஊற்றி அதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்சிருக்க வறுவலையும் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்மையாக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண்பானை கழுவும் போது லைட்டாக வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சமையல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.